சாமியோட நடமாட்டம் தெரிகிற அறிகுறி என்னங்க? இப்போ நம்ம சாமியை நினச்சி நம்ம ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வைக்கிறோம்னு வைங்களேன், அந்த சாமி அந்த பொருளை எடுத்துக்கிச்சா இல்லை எடுக்கலையா, இல்லை சாமி அந்த இடத்துக்கு வந்துச்சா வரலையா, இல்லை சாமி உண்மையிலே இருக்கா இல்லையா, சாமியை நாம் உணர்றோமா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. இப்போ ஒரு சாமி வந்து நடமாட்டம் வருது, அதுக்கு என்ன அறிகுறி தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. குலசாமியை பொறுத்தளவு நாம் எந்த அளவு அன்பை கொட்டி கொடுக்குறோமோ அந்த அளவு சாமி இருக்கு அப்படின்னு நமக்கு கண்ணில் காட்டி கொடுக்கும், அறிகுறியை காட்டி கொடுக்கும். அப்படி ஒரு அறிகுறி தான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எவ்வளவோ சாமி ஆடி இருப்பீங்க, அந்த சாமியாடிகள் உங்கள் சாமிக்கு எவ்வளவோ செஞ்சிருப்பீங்க. தெய்வத்துக்கு தேவையானதை தான் சாப்பிடலாட்டினாலும் சாமிக்கு நல்லா படையலை வச்சுருப்பீங்க. அந்த தெய்வத்துக்கு தேவையான ஆபரணம் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த தெய்வத்துக்கு தேவையான ஆயுதங்கள் வாங்கி வச்சுட்ருப்பீங்க. உங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுத்துருக்கோம். அதை நான் ஏற்றுக்கிட்டேனா ஏற்றுக்கலையா, இல்லை அது என்னோடதா என்னோடது இல்லையா அப்படின்னு. அதே மாதிரி தான் இது ஒன்று. ஒரு குலதெய்வ எல்லையில் ஒரு சாமிக்கு உரிய வாகனம் செய்கிறாங்க. அந்த வாகனத்தை அந்த தெய்வம் எப்படி பரிபூர்ணமாக ஏற்றுக்குச்சு அப்படிங்கிறதான் இன்னைக்கு உண்மையான அந்த ஒரு நிகழ்வு. அதாவதுங்க, சாமி ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் சாமியை நீங்கள் பேச வைக்கணும் அப்படின்னா முதல்ல எல்லாரும் ஒன்று கூடணும். இப்போ பங்காளி இருக்காங்க, குலசாமியை பொறுத்தளவு அதுதான். குலசாமிங்கிறது என் வீட்டில் எப்படி என்னுடைய தாய், என்னுடைய தந்தையர், என்னுடைய குழந்தை, என்னுடைய உறவினர் எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சி தெரியுமோ அந்த மகிழ்ச்சி தான் உத்தரவு, வெளிப்பாடு, உணர்வு, அறிகுறி. அது மாதிரி தான் குலதெய்வம். அப்போ என்ன ஆகுது அந்த இடத்துல எல்லா மக்களும், எல்லா குலமக்களும் முதல்ல ஒன்றிணைஞ்சு அந்த சாமியோட வாகனத்தை தயார் செய்ய தன்னால் முடிஞ்சதை போட்டு காணிக்க கொடுக்குறாங்க. அங்கே அந்த தெய்வத்தோட வாகனம் அங்கே தயாராகுது. அந்த தெய்வத்தோட வாகனம் என்னவா இருக்கும்? சிங்கமாக இருக்கும், அல்லது குதிரையா இருக்கும், அல்லது நாயா இருக்கும், அல்லது யானையா இருக்கும். இது போன்று ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்குல்ல, அந்த வாகனத்தை அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த வாகனத்தை செய்கிறாங்க. வாகனத்தை எப்படி செய்வாங்க? ஐம்பொன்னுலையும் செய்வாங்க, அதே சமயம் வெறும் மண்ணுலையும் செய்வாங்க, அதே சமயம் வெள்ளியிலையும் செய்வாங்க, வெண்கலத்துலையும் செய்வாங்க, வெறும் ஈயம் பித்தளையிலையும் செய்வாங்க. இல்லை அப்படின்னா வெறும் அந்த மண்ணை எடுத்து அதை சுட்டு அதை உருவமாக செய்வாங்க. இது போன்ற ஒரு வகையில் அந்த தெய்வத்தோட வாகனத்தை செய்கிறாங்க. அந்த சாமி அந்த வாகனத்தை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவு, ஒரு அறிகுறியை கொடுக்குது. எப்படி கொடுக்குது அப்படின்னா, வாகனம்ங்கிறத அந்த சாமி எப்படி காட்டி கொடுக்குது பாருங்க. இதை வந்து நான் சொல்லும்போது ஒரு நகைச்சுவையாக கூட நீங்க எடுக்கலாம். ஆனா அதனுடைய உள்ள அர்த்தத்தை சாமியாடிகளை தெய்வத்தை உணர்றவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. எப்படி காட்டுது அப்படின்னா, ஏப்பா என் பிள்ளைய நீங்க செஞ்சு கொடுத்த வாகனத்தை நான் பரிபூரணமா ஏத்துக்கிட்டேன்டா, என் பிள்ளைய செஞ்ச என் பிள்ளைய கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு கொடுத்த அந்த காசுல வந்த வாகனத்தை நான் பரிபூரணமா ஏத்துக்கிட்டேன்டா அப்படின்னு அந்த சாமி எப்படி கனவுல காட்டுது அப்படின்னா, நல்லா நல்லா எப்படி கனத்த உடம்போட நல்லா இந்த நீல மேனி அழகுன்னு சொல்லுவாங்கல்ல, நீல மேனியோட நல்லா ஒரு வெள்ளை வேட்டியை கட்டி, வெள்ளை வேட்டியை வரிஞ்சு கட்டி, ஒரு துண்டு நல்லா உருமா கட்டி, மேல அந்த மார்வாடி இந்த குறுக்க அந்த குறுக்க துண்டை போட்டு நல்லா அழகா கனத்த உடம்போட என்ன பண்ணுது, ஒரு பெரிய இந்த புல்லட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க. புல்லட்டு எப்படி அந்த காலத்துல அந்த ஒரு புல்லட் இருக்கும். புல்லட்டு அப்படின்னா அது வந்து எப்படின்னா அதனுடைய உயரம் வந்து ஒரு 3 அடி இருக்கு அப்படின்னா அந்த புல்லட்டோட உயரம் கிட்டத்தட்ட ஒரு 4 அடி 5 அடி. ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா அந்த புல்லட்டோட அந்த 2 கைப்பிடிகள் வந்து ரொம்ப உயரமா, அந்த உயரமான அந்த ஒரு புல்லட்ல அந்த நீல மேனி அழகன், கனத்த உடம்பழகன், கோண நல்ல கொண்ட ஓட்டு கொடிமுத்து பல்லழகன், வான் விளக்கும் தேகத்தோட எப்படி சொல்றது தீ வினைகளை பார்வையிலே அந்த கருவருக்கும் அந்த அந்த ஒரு பிரம்மாண்ட அந்த நாயகன் யாருக்காக அந்த வாகனம் செஞ்சாங்களோ அந்த சாமி அந்த புல்லட்டோட அந்த வாகனத்துல ஏறி உக்காந்து அப்படியே சுத்தி வருதுங்க. எப்படி எங்க எங்க குளம், எங்க எங்க விவசாய நிலம், எங்க எங்க குலமக்க வீடு, எங்கெங்க குலதெய்வ இருப்பிடா, எங்கெங்க உடன் தெய்வங்களோட ஆபரணம், எங்கெங்க குலதெய்வங்கள் செல்லும் பாதையெல்லாம் அழகா அந்த வாகனத்துல அப்படியே அந்த சாமி அந்த புல்லட்ல சுத்தி வருது. ஏங்க என்னங்க நீங்க வாகனம்னு சொல்லிட்டு புல்லட்டுன்னு சொல்லிக்கிருக்கீங்கிறீங்களா? தெய்வம் நமக்கு புரிய வைக்குது. ஏன் இதே இது யானையை காட்டிருக்க கூடாதா? இல்லை குதிரையை காட்டிருக்க கூடாதா? இல்லை வாகனத்தை அந்த அன்ன பறவையை அந்த மயிலை அதை காட்டியிருக்க கூடாதா? ஏன் புல்லட்டை காட்டி கொடுக்குது? புல்லட்டுங்கிறது என்னது, ஒரு வாகனம் தானே. நீ எனக்கு ஒரு வாகனம் நீ செஞ்ச, அதை நான் பரிபூரணமாக ஏற்றுக்கிட்டேன், பாரு இந்த காட்சியை பாரு. இப்போ ஒரு குதிரையில வர்றது, ஒரு யானையில வர்றது, ஏதோ சாமி குதிரையில வருதப்பா, ஏதோ வாகனத்துல அது எப்பயும் போல வருதுப்பான்னு நம்ம கனவு அது நமக்கு சரியா பிடிபடாது. எதுக்காக அந்த இடத்துல அந்த புல்லட்டுங்கிற அந்த ஒரு வாகனத்தை காட்டணும்? ஏன் சம்பந்தம் இல்லாம அதை காட்டணும்னா, நீ செஞ்ச அந்த வாகனத்தை, நீ எனக்காக செஞ்சு கொடுத்த அந்த வாகனத்தை நான் ஏத்தி எப்படி நான் சவாரி போறேன் பாடுறா அப்படின்னு சாமி கண்ணறக்க நமக்கு படம் போட்டு காட்சி கொடுக்குது. இதே மாதிரி தான் நீங்க உங்க குலதெய்வத்துக்கு என்னென்ன விருப்பப்பட்டு செய்றீங்களோ அதை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் காட்டி கொடுக்கும். இந்த இடத்துல எதுக்கு அந்த சாமி காட்டாம போயிருக்கலாம்ல? எதுக்கு என் பிள்ளைகளுக்கு காட்டணும், எதுக்கு அந்த சாமியை சுமக்கிற சாமியாடிகள்கிட்ட காட்டணும்னு போயிருக்கலாம். நம்ம காட்ட வேண்டிய அவசியம் என்ன? என் பிள்ளைய செய்யற செயல் சரியான செயலப்பா, என் பிள்ளைய எனக்காக கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அந்த காசை நான் பரிபூரணமா மலவோல ஏத்துக்கிட்டு சந்தோஷமா ஊர் சுத்தி பவனி வர்றேன் பாடுறா அப்படின்னு அந்த கண்கொள்ளா காட்சியை காட்டி கொடுக்கணும். அதாவதுங்க, நான் மனசுக்குள்ள சந்தோஷப்படுறேன்னா அந்த சந்தோஷத்தை நான் வெளிக்காட்டணுங்க. அப்பத்தான் எனக்கு யார் என்னைய சந்தோஷப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு ஒரு ஊக்கம் பிறக்கும், உற்சாகம் பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும், ஒரு சந்தோஷம் பிறக்கும். நாம மகிழாவிட்டாலும் நமக்காக செய்தவர்களை மகிழ்வித்து பார்க்கிற அந்த எண்ணம், அந்த எண்ணத்தை அந்த சாமி அந்த இடத்துல காட்டணும். அந்த குல மக்களுக்கு அந்த குலதெய்வம் காட்டி கொடுக்கணும். அதனால அப்படி ஒரு கனவு. அதனாலதான் குலசாமியோட நடமாட்டம், நாம அன்பால நாம செய்யற அந்த ஒரு இதை எப்படி பரிபூரணமா ஏத்துக்கிட்டு நமக்கு காட்சி கொடுக்கும் அப்படிங்கிற இந்த உண்மையான நிகழ்வு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல வானத்துக்கும் பூமிக்கும் பசி பஞ்சம் வறட்சிய போக்கும் கட்டழகன் கனத்த உடம்பழகன் கோண கொண்டழகன். அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, மேகத்தை அறுவடை செஞ்சு மழையை பொழிவிச்சு பசி பஞ்சம் பிணிகளை போக்கும், பிள்ளைகளுக்கு சகல வரத்தை வாரிசு பாக்கியத்தை தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும் குல தெய்வங்களாகிய நம்மளுடைய பூத கணங்களோட அம்சங்களாகிய அனைத்து தெய்வங்களையும் வணங்கி எல்லைக்கு ஒண்ணு, 8 திசைக்கு ஒண்ணு, 21 உருவமா அருவமா நின்று எல்லா மக்களையும் குல மக்களையும் எல்லையில வீற்று இருக்கிற சுத்தி இருக்க அனைத்து ஊர் மக்களையும் திசைகளையும் கட்டி காக்கும் அந்த குல தெய்வத்தை பரிபூரணமா பேரழகன ஆண் அழகன பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை எல்லா அன்பர்களுக்கும் எல்லா யாரெல்லாம் நம்ம சாமிக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கு ஒரு உற்சாக பதிவா இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.